tubetamil நேயர்களுக்கு வணக்கம். பிறந்த நாளுக்கு ஆன்லைன் மூலம் வாங்கப்பட்ட கேக்கினை சாப்பிட்ட பத்து வயது சிறுமிக்கு நடந்த பெரும் சோகம். பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி கொண்டாடுவதற்காக ஆன்லைன் மூலம் கேக் ஆர்டர் செய்து வாங்கி அந்த கேக்கினை வெட்டிய பின்னதாக சாப்பிட்ட சிறுமி பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் ஆன்லைன் மூலம் உணவுகளை வாங்குபவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அதற்கேற்றவாறு இருந்த இடத்திலேயே ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்து பல பொருட்களை வாங்குகின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற நிலையில் பிறந்த நாளிற்கு அதிகமானோர் கேக்கினை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்துதான் வாங்குகின்றார்கள். அவ்வாறுதான் சிறுமி ஒருவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆன்லைன் மூலம் கேக்கினை ஆர்டர் செய்து வாங்குகின்றார்கள். அந்த கேக்கினை வைத்து சிறுமியுடைய பிறந்த நாளை கொண்டாடிய பின்னதாக குடும்பத்தினரை சேர்ந்த அனைவரும் அந்த கேக்கினை சாப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த பிறந்த நாளை கொண்டாடிய சிறுமி அந்த கேக்கை சாப்பிட்டவுடன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பஞ்சாப் மாநிலம் பட்டியாலா பகுதியை சேர்ந்த மான்வி என்ற சிறுமி தரம் ஐந்தில் கல்வி கற்று வருகின்றார். அவர் தன்னுடைய பத்தாவது பிறந்த நாளை கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடியிருந்த நிலையில் மான்வியுடைய குடும்பத்தினர் என்ன செய்கின்றார்கள் என்று பார்த்தால் தங்களுடைய பிள்ளையின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக பட்டியாலாவில் உள்ள பேக்கரி ஒன்றில் ஆன்லைன் மூலமாக கேக்கினை ஆர்டர் செய்திருக்கின்றார்கள். இதனையடுத்து அந்த பட்டியாலா பகுதியில் ஆர்டர் செய்யப்பட்ட பேக்கரியிலிருந்து குறித்த வீட்டிற்கு கேக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கேக்கினை வாங்கிய மான்வியின் குடும்பத்தினர் இரவு ஏழு மணி அளவில் மான்வியுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார்கள். கேக்கினை வெட்டி பிறந்த நாளை கொண்டாடிய மான்வி உட்பட அவருடைய குடும்பத்தினரும் அந்த கேக்கினை சாப்பிட்டிருக்கின்றார்கள். இதனை அடுத்து அவர்களுடைய உடலில் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. வாந்தி, மயக்கம் போன்ற சம்பவங்கள் அவர்களுடைய உடலில் நிகழ்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அன்றைய தினம் இரவு பத்து மணி அளவில் அவர்களுடைய உடலில் மயக்கம், வாந்தி போன்ற செயற்பாடுகள் ஏற்பட்டதன் காரணமாக இரவு பத்து மணி அளவில் எழும்பி தண்ணீர் அருந்தியுள்ளதாகவும் மான்வியுடைய உடல்நிலை மோசமாக இருந்ததன் காரணமாக அப்பகுதியில் உள்ள மருத்துவமனையில் கொண்டு சென்றுள்ளனர். பரிசோதனைகளை மேற்கொண்ட போது குறித்த அந்த சிறுமி சாப்பிட்ட கேக் பழுதடைந்து இருப்பதாகவும் அதனூடாகத்தான் அவருக்கு மயக்கம், வாந்தி போன்ற செயற்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவருக்கு மேலும் சுவாசிப்பதற்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டிருந்த நிலையிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சிறுமியுடைய மரணம் குடும்பத்தினரை பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கின்ற நிலையில் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது ஆன்லைன் மூலமாக வாங்கப்பட்ட கேக்கினை சாப்பிட்டதன் காரணமாகத்தான் தங்களுடைய பிள்ளைக்கு இவ்வாறான அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த கேக்கினை சாப்பிடாவிட்டால் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது, உயிருடன் இருப்பார் என்ற தகவலையும் தெரிவித்துள்ளனர். கேக்கினை சாப்பிட்டதன் காரணமாகத்தான் தங்களுடைய வீட்டை சேர்ந்த சிறுமி உயிரிழந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக தகவலினை காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து விசாரணைகளை மேற்கொண்டதன் மூலம் ஆன்லைன் மூலமாக வாங்கப்பட்ட கேக் பட்டியாலா பகுதியில் உள்ள பேக்கரி ஒன்றின் மூலமாகவே வாங்கப்பட்டுள்ளதை அடுத்து அந்த பேக்கரிக்கு சென்று நேரடியாக சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். ஆன்லைன் மூலமாக வழங்கப்பட்ட அந்த கேக்கின் மாதிரி துண்டுகளை ஆய்வுக்கு எடுத்து சென்று அதன் ஆய்வின் முடிவில் கேக் பழுதடைந்துள்ளதாகவும் சுகாதார சீர்கேட்டில் அந்த கேக் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த கெட்டுப்போன கேக்கினை சாப்பிட்டதன் காரணமாகத்தான் இந்த சிறுமி உயிரிழந்திருக்கலாம் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
மேலும் உயிரிழந்த மாணவியுடைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றதாகவும் தன்னுடைய பத்தாவது பிறந்த நாளை கொண்டாடியிருந்த நிலையில் அங்கு ஆன்லைன் மூலம் வாங்கப்பட்ட கேக்கினை சாப்பிட்டதன் காரணமாக பரிதாபமாக உயிரிழந்துள்ளதை அடுத்து இந்த சிறுமி பிறந்த நாளை கொண்டாடியிருந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. உணவுப் பொருட்களில் ஆரம்பித்து உடைகள் வரைக்கும் நாங்கள் ஆன்லைன் மூலமாகத்தான் ஆர்டர் செய்து வாங்குகின்றோம். ஆனால் உடைகளை நாங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து வாங்க முடியும். ஆனால் உணவுகளை நாங்கள் தரமான முறையில் நேரில் சென்று வாங்குவதை போன்று வராது ஆன்லைன் மூலம் வாங்குவது. அவ்வாறு நாங்கள் ஆன்லைன் மூலம் வாங்குவதன் காரணமாக இவ்வாறு சில அசம்பாவிதங்களும் நடக்கின்றது. அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையும் ஏற்படுகின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tubetamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.